இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் 751. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 238 900 900. 7/1/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 933 564 ரம்மி நம்பர் மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வச்சு சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம என்ன சொல்கிறோன்றதை ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் புரியும். அப்படி புரிஞ்சாதான் நம்ம மிஸ் நம்பர் guessing எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் மேட்ச் பண்ணி ஒரு நல்ல வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம அந்த 564க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கொடுத்துருந்தப்பே சொல்லியிருந்தேன் நான். ஸோ 5ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வருது, 4ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் வருதுன்னு. ஸோ ஏ போர்டில் நமக்கு வந்து 5ஆம் நம்பர் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் 4ஆம் நம்பர் நம்ம ஏ போர்ட் பி எப்பயுமே நான் சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு போர்டு வச்சோம்னா அது அடுத்த போர்டில் தான் மாறி உட்காருன்றதை ஒரு இது மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போது சி போர்டில் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொன்னேன், எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. சி போர்டில் ரிப்பீட் வருது அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? எழுதியிருக்கேன் பாருங்கள், ரிப்பீட் 4 வருதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்பெஷல் சி போர்ட்லேயும் நமக்கு 4 இருந்தது. சரிங்களா? 4 இருந்தது. ஸோ அதனால் வந்து நமக்கு 4 ஹிட் பண்ணி கொடுத்து இங்கே வந்து நம்ம சிங்கிள் போர்டில் ஏசி வந்து 5 4 வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 564க்கு 5 6ன்னு சொல்லி ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு மாசான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்தது. சரிங்களா? வீடியோவில் கொடுத்ததில் நம்ம சி போர்டில் ரிப்பீட் 4ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏ போர்டில் 5 ஸ்டார் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 4ஆம் நம்பர் தான் எல்லா இடத்துலையுமே ஸ்டார் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது மாஸ் வெற்றி, மாஸ் வின்னிங் தான் அது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சிலையும் வந்திருந்தது 5 6 வந்து நமக்கு மாசாக வின் பண்ணியிருக்கோம்.
இது இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு சூப்பர் guessing எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 564 அப்படின்ற நம்பரை நம்ம எடுத்து கொடுத்தோம். அதேமாதிரி 504ன்ற நம்பரும் எடுத்து கொடுத்தோம் இந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ஏபிசி வந்து 3D வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? முந்தா நாள் தான் நம்ம 6 டிஜிட் வின் பண்ணோம். ஒரு நாள் தான் கேப்பு. நேற்று 2Dலாம் வந்துச்சு. சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம வந்து ஒரு ஏபிசி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் நல்லா சேனலை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் உங்களுக்கும். அது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்றதுனால தான் நீங்கள் வந்து என் சேனல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எங்கெல்லாம் யார் யார் இருக்காங்களோ, நம்ம KL play பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து உங்கள் இந்த வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி முடிஞ்சு 2 3D கொடுத்துருக்கோம். 2 3Dன்னு சொல்கிறத விட நம்ம ஒரு 6D கொடுத்துட்டு ஒரு 3D கொடுத்துருக்கோம். எவ்வளோ பெரிய ஒரு 4D கொடுத்தா கூட இது பண்ணுவோம். நம்ம கொடுத்ததில் 177 அந்த 277 அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி இன்றைக்கி எடுத்து கொடுத்ததும் அதேமாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, டெய்லி வின்னிங் வந்துட்டுருக்கு. சரிங்களா? நீங்கள் இந்த எல்லா நாளும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எல்லா நாளும் போய் நீங்கள் வீடியோ பாருங்கள். சரிங்களா? இங்கே BC 77 எல்லா நாளுமே நம்ம வின்னிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? நம்ம நோட்டில் பார்த்தாலும் சரி, நீங்கள் எல்லாம் இருக்கிற 3 மாதம் வீடியோ போய் பாருங்கள். 3-4 மாதம் ஆயிருக்கு. அந்த வீடியோ போய் பாருங்கள். எல்லாத்துலேயும் நம்ம டெய்லியும் 2D compulsory winning கொடுத்துருப்போம். சரிங்களா? ரெண்டு போர்டு கம்பல்சரியாக வின் ஆயிருக்கும். அதாவது மினிமம் ஒரு 1000 ரூபாவது வர மாதிரி தான் நம்ம அதை பண்ணி கொடுத்துருப்போம். 3D ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். ஒரு நாள் அப்படி மிஸ், வாரம் பூரா ஒரு நம்பரில் பவர்லையோ இல்லை பாக்ஸில் தான் மிஸ் ஆகும். அப்படி வரப்போ வாரத்துக்கு நம்ம 2-3 3D கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ 2 கொடுத்துருக்கோம். சொல்லி வாய் கூட முடியல. நம்ம முந்தா நாள் தான் கொடுத்தோம், முன்ன அடுத்து இப்போ கொடுத்துருக்கோம். அதுக்கு முந்தா நாள் எல்லாம் பவரில் தான் போணுச்சு. ஸோ எல்லாம் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? மற்ற சேனலை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நல்லா கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் அப்படின்றது என்ன மீனிங் அப்படின்னா, என் சேனலை பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. லைக் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் டெய்லியுமே ஒரு 3D தட்டி தூக்கலாம். இதை தான் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம்னா, டெய்லியும் 3D தட்டி தூக்கணும். அதுக்கு வந்து உங்களோட எஃபர்ட் என்னென்னா, மிஷின் நம்பர் வீடியோவில் இருக்கிறது ரெண்டையும் கம்பேர் பண்ணால் மட்டும் போதும். கம்பேர் பண்ணி போட்டிங்கன்னா போதும். அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ நான் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு எதாவது முடிஞ்சால் எப்படி கம்பேர் பண்ணுறது எந்த மாதிரின்றதை நம்ம போடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க இந்த வாட்ஸ்அப் குரூப் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. சரிங்களா? நீங்கள் வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. கேட்டால் தான் அந்த விஷயத்தை நம்ம சொல்கிற விஷயம் புரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிருவீங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ போர்டில் 7 6 0 2 5. சரிங்களா? ஒரு 9ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் நாளைக்கு வருதுங்க. ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன், அது இந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒரு 9ஆம் நம்பர் வருது, அது ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன், அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 5 8 6 9 சொன்னேன் இல்லைங்களா? அதேமாதிரி சி போர்டில் 7 1 0 6 2 9. அந்த 9ஆம் நம்பர் ஏதோ 4ஆம் நம்பருக்கு ஒரு 9 தான் திரும்ப வர மாதிரி தெரியுது. எல்லா போர்ட்லேயும் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம மிஸ் நம்பரில் ஒரு வேளை வந்துருச்சுன்னா நம்ம மாற்றி கொடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன போர்டு கன்ஃபார்ம் பண்ணேன்னா, எல்லாம் நிறைய நம்பர் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், எல்லா நம்பரும் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்கிறீங்க, அப்போ வின்னிங் நாங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னாங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்கிற எல்லா நம்பருமே அவர் போட போகிறது கிடையாது, புரியுதுங்களா? இப்போ நான் சொன்ன இந்த எல்லா நம்பரையும் வச்சு ஒரு திருடி போடுவாரா? இருக்கிறதே 1000 செட்டு. இது எல்லாத்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும், ஓரளவுக்கு வந்துடும். அதை நான் சொல்லலை. நான் இங்கே ஃபைனல் பண்ணி கொடுக்குறதுல அதில் ஒரு மூணு நம்பர் எடுக்கிறேன், அதில் நான் 2 நம்பர் மார்க் பண்ணுறேன். அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமே எது இம்பார்ட்டன்ட் நம்பர்னு. இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம ஸ்கூலில் படித்த அந்த ஸ்டார் மாதிரி போடுவோங்க. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் சிம்பிள்பாங்க இதை. அதை தான் போட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறமா அவருக்கு இம்பார்ட்டன்ட் என்னென்னு தெரியல, நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் நான் அவருக்காக சொல்கிறேன். சரிங்களா? மற்றவங்களுக்காக சொல்ல. ஸோ நம்ம ஃபைனல் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 7 6 2 5 சப்போர்ட் கொடுத்துருக்கேன். பி போர்டில் 1 5 9 8 சப்போர்ட் கொடுத்துருக்கேன். 8ஆம் நம்பர் நாளைக்கு வர மாதிரி தான் தெரியுது, 9 8 பேர். சரிங்களா? சி போர்டில் நம்ம இங்கே இருக்கிறத தான் எடுத்து எழுதுவோம். அதில் என்ன பண்ணாலும் நான் ஒரு நம்பர் விட்டுட்டு எழுதுறேன். 7 1. சரிங்களா? 7 1 6 எழுத மட்டும் பார்த்தீங்களா? 7 1 6 3 2. சரிங்களா? ஒரு 9ஆம் நம்பர் நான் இதில் விட்டுறேன். நம்ம பார்க்கலாம். இங்கே ஸ்பெஷல் சி போர்டில் இருந்தால் நம்ம 9ஆம் நம்பர் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் சி போர்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஸ்பெஷல் சி போர்டு சொன்னது வந்துருச்சு. ஸோ 1ஆம் நம்பர் தான் அடிக்காமல் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி 4ஆம் நம்பர் எனக்கு ரிப்பீட் வந்துச்சுங்க. ஸோ அதனால் நான் போகல. 3 நாள் 3 7 அப்படி அடிப்பாங்க. ஸோ வருமானு தெரில. சப்போஸ் மிஸ் நம்பரில் வச்சு நம்ம மாற்றிக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டில் 1 9 0 7. சரிங்களா? இதில் வந்து 1 7 0 விட்டுட்டோம் பார்த்தீங்களா? 0 இருக்குது. நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? அதிலேருந்து நம்ம இருக்கிறது தான் சொல்கிறோம். 1 7 0 9 ஒரு 3ஆம் நம்பர் சப்போர்ட் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. ஏன்னா 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தான் மாறி மாறி வருது. இந்த பேட்டர்ன் தான் மாறி மாறி சி போர்டில் வருது. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டில் நாளைக்கு ஒரு 7 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால தான் நானே ஃபைனல் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். 7 1 6. சரிங்களா? 7 1 6 3 அந்த சப்போர்ட்டில் இருந்த நம்பர் இங்கே கொண்டு வந்திருக்கேன். 7 1 6 3 2 இதை தான் நான் மெயினாக போகக்கூடிய நம்பர். இது மிஷின் நம்பரில் இறங்கிடுச்சுன்னா இதுவும் இதனுடைய பவரும் விட்டுட்டு, சரிங்களா? 7 அடிச்சிச்சு அப்படின்னா அதனுடைய பவர் 2 விட்டுட்டு மீதி நம்பருக்கு ப்ளே பண்ணலாம். 1 அடித்தா 6 அந்த மாதிரி ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதை பார்த்துக்கலாம் நம்ம நாளைக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். இருந்தாலும் நம்ம இங்கே ஒரு 9ஆம் நம்பர் நான் எழுதுகிறேன். உங்கள் கணக்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். என் கணக்கில் எல்லா போர்ட்லேயும் 9ஆம் நம்பர் வருது. சரிங்களா? பர்டிகுலராக சி போர்டில் இறங்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா 8 9 பேட்டர்னில் தான் எல்லா நம்பரும் வருது. ஸோ அந்த விஷயத்துக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். பிசி பார்த்தீங்கன்னா 66. சரிங்களா? 66 36 17 11 66 ஒரு டபுள்ஸ், 11 ஒரு டபுள்ஸ், 99 ஒரு டபுள்ஸ் கொடுத்துருப்பேன். சரிங்களா? 26 93 86. ஸோ இதை வந்து ஒரு பிசி ஒருத்தர் ப்ளே பண்ணுறனாரு, அவருக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு எடுத்து கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் 9 6ன்னு தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சொன்னா இல்லைங்களா, அந்த 9ஆம் நம்பர் தான் எல்லா இடத்துலையும் வருதுன்னு. 9 6ன்னு கொடுத்துருக்கேன். 9 அது கூட இருக்கிற 6ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் இறங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் போயிடலாம். சரிங்களா? இதெல்லாம் தான் 3D இருக்கும். 2 நம்பர் கேரண்டியாக இருக்கும் இந்த 3 நம்பரில். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணுறேன். நான் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 7 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சரிங்களா? 7ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை விட்டால் 2 5 0 தான் வந்தது. இருந்தாலும் ஒரு 5ஆம் நம்பர் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா ஒரு போர்டுக்கு 2 தான் கொடுக்கணுன்றதுனால இந்த 4 நம்பரில் எது இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன் நான். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1ஆம் நம்பர். சரிங்களா? 1 5 ஒரு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது ரிப்பீட்டடாக அடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாதான் யோசிக்கிறேன். அதனால் நான் 8ஆம் நம்பர் போகிறேங்க. சரிங்களா? இதில் 3 நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 3 நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம சி போர்ட் பார்த்தரலாம். சி போர்டில் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர், அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நம்பர் ஒரு 6ஆம் நம்பர். சரிங்களா? 2 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதை விட்டிங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் போகலாம். டபுள் சார் கொடுக்குறேன். சரிங்களா? அதை விட்டால் 3 2 அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? 3 2ன்ட்டு இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஒரு 3ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 4 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இந்த 2 9 ஆப்ஷனில் விடுறேன். மிஷின் நம்பர் பார்த்துட்டு இங்கே ஏதாவது நம்பர் இறங்கிச்சுன்னா இதில் ஒரு நம்பர் உங்களுக்கு பிடிச்ச நம்பர் உங்கள் கணக்கில் ஒரு நம்பர் மேலே எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், சரிங்களா? 4ஆம் 3ஆம் நம்பர் இதான் கொடுத்துருக்கோம். இதுதான் சி போர்டுக்கு உண்டான போர்டு. திரும்ப நான் கடைசியாக எடுத்து எழுதிடுறேன், கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னா. நம்ம இப்போ ஆல் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம். ஏபிபிசிஎஸ்சியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 9ஆம் நம்பர் கூட ஒரு 8ஆம் நம்பர் சேர்ந்து வருது, சரிங்களா? 9 8 8 9 8 3 3 8 6 5 7 5 0 9, சரிங்களா? போன ரிசல்ட் தான் வருது. அதேமாதிரி 6 6 பார்த்துக்கோங்க, ஏன்னா டபுள்ஸ் தான் வருது. ஒரு நாள் டு ஒரு நாள் டபுள்ஸ் வந்துட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப 0 6ன்னு 6 6 பார்த்துக்கலாம். அப்புறம் 71 நம்ம ரெண்டு ஒரு நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? அதனால் 71 44, சரிங்களா? அந்த 6 6க்கு அந்த 9 9க்கு தான் 2 9 வந்ததுனால தான் 4 4 போகிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிறது எடுத்து போட்டுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று வரும். ஒன்றுக்கு ஒன்று வந்து நீங்கள் தொலைவ தேவையில்லை. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஆல் பட்டனை பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் வைக்க கொடுத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்துடும். நீங்கள் எங்கேயும் சர்ச் பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம். 3D numbers பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D பார்த்தீங்க அப்படின்னா மொதல் போகிற 3D பார்த்தீங்கன்னா 983ன்னு போகிறேன். 9 8 பேர் சொன்னேன், அதை அப்படியே நான் திருப்பி போட்டுக்கிறேன். 983. ஸோ அதில் தான் நான் இங்கே இதை எழுதியிருப்பேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு 4 செட்டுமே அதில் தான் எழுதியிருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 983 839 6 6 சொல்லியிருந்தேன். ஸோ 6 646 அப்படின்னா 4 4 அடித்தா 484, சரிங்களா? ஸோ 651 51 பார்த்துக்கோங்க, 956, சரிங்களா? 56 திரும்ப ரிப்பீட் வந்தால் இப்படி மாறி வரும். அதேமாதிரி 578, சரிங்களா? 578 நம்பர் வந்துச்சு. அதேமாதிரி 522 இங்கே டபுள்ஸ் வந்திருக்கு. ஆனால் 522ன்னு வந்திருக்கு. நம்ம பார்த்துக்கலாம். நான் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன், ஏ போர்ட்லேயும் கொடுத்துருப்பேன், சி போர்ட்லேயும் கொடுத்துருப்பேன். ஸோ 268, சரிங்களா? அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 268 813ன்னு கொடுத்துருக்கோம். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறப்ப அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் புரியும். புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் நம்ம 3D win வாங்க முடியும், சரிங்களா? ஸோ ஏ பி சி, சரியா? போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கொடுத்த மாதிரி உங்களுக்கு 7 6 தான் கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா? 7 6 கொடுத்துருந்தேன். 5ஆம் நம்பர் ரொம்ப இதாக வருது, நான் மேலே கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே ரிப்பீட் 5 இறங்குதா இல்லை 2 போகிறாங்களான்னு தெரியல, 2 8 போகிறாங்களான்னு தெரியல, பார்த்துக்கோங்க. அதை நான் மாற்றிருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் நான் மாற்றிருக்கேன் போர்டு. அதேமாதிரி பி போர்டில் ஷோராக வந்து ஒரு 1 5 8 தாங்க, சரிங்களா? சப்போர்ட்டில் 9 இருக்குது, அதை சொல்லல நான். 9 4 தான் வரணும், அதை பார்த்துக்கலாம். அதேமாதிரி சி போர்டில் நான் ஏற்கனவே கொடுத்த மாதிரி ஒரு 7ஆம் நம்பர், அடுத்த ஆப்ஷனாக இருக்கக்கூடிய அது 6ஆம் நம்பர், 4க்கு 6 அடிக்கணும், சரிங்களா? 6ஓட பவர் 1, அப்புறம் 3, சரிங்களா? இதுதான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் 900ன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து மீண்டும் அந்த 0 4 9 இதெல்லாம் ஒரே நம்பர். நாளைக்கு மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த நம்பரில் ஒரு நம்பர் வரலாம். இதை ஒரு நம்பர் மிஷின் நம்பரில் தூக்கிட்டு இதில் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம் நம்ம. அதை 0 4 விட்டுட்டு கூட நீங்கள் 9ஆம் நம்பர் போகலாம். அதுதான் அதிகமாக இருக்குது. 4ஆம் நம்பர் இங்கேயுமே ஒரு ரிப்பீட் தான் காமிக்குது. சரிங்களா? 3 நாள் அடிக்கணும் இல்லையா, 2 நாள் தான் அடிச்சிருக்கேன். 3 7 அடித்த மாதிரி அந்த மாதிரி மாற்றி அடிக்கிற மாதிரி பேட்டர்ன் வந்தாங்கன்னா 4ஆம் நம்பர் திரும்ப வரும். அப்படின்னா அதோடைய பவர் 9ஆம் நம்பர் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுங்க. சரிங்களா? நல்லா ஒரு எல்லாத்துக்கும் ரீச் ஆகட்டும், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.